பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள தனியார் மூலதனத்தை திரட்டுவது மிகவும் அவசியமாகும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற புதிய மேம்பாட்டு வங்கியின் வாரிய ஆளுநர்களின் 10வது ஆண்டு கூட்டத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், எந்த ஒரு நாடும் நிலையான பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தனியார் மூலதனத்தையும் திரட்ட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். உலகளாவிய அளவில் தெற்கு பிராந்தியத்தில் நிலையான வளர்ச்சிக்கு நிதியளிப்பது என்பது நிதி திரட்டுவது மட்டுமல்லாமல் அது நேர்மை, நம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்தை உருவாக்குவதுமாகும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்தியா பொருளாதாரத்தில் வேகமாக வளர்ச்சி பெற்று வரும் நாடாக திகழ்வதுடன் உலகளாவிய அளவில் செல்வாக்கை செலுத்தும் நாடாகவும் விளங்குகிறது என்று நிர்மலா சீதாராமன் அப்போது குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை 4 டிரில்லியன் டாலரிலிருந்து 32 டிரில்லியன் டாலராக அதிகரிக்கும் வகையில் இந்தியாவின் கொள்கைகள் வகுக்கப்பட்டுள்ளன என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் மெட்ராஸ் IIT சார்பில் நடைபெற்ற சங்கம் 2025 நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசினார். மத்தியில் ஆளும் பாஜக அரசின் தொலைநோக்கு சிந்தனை திட்டங்களினால் உலகளவில் இந்தியா 5வது பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் 2028ஆம் ஆண்டிற்குள் இந்தியா 3வது பொருளாதார நாடாக வளர்ச்சியடையும் என்றும் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இந்தியாவுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாகவும் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக மத்திய பட்ஜெட்டில் 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் அப்போது கூறினார். பல்லாயிரம் கோடி ரூபாய் வங்கி மோசடி வழக்கில் பிரிட்டனில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டுள்ள நீரவ் மோடியின் சகோதரர் நேகல் மோடியும் கைது செய்யப்பட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பல்லாயிரம் கோடி ரூபாய் கடன் பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டிற்கு ஆளான நீரவ் மோடி பிரிட்டனுக்கு தப்பிச் சென்றார். அவர் மீது மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையினால் லண்டனில் கைது செய்யப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளாக நீரவ் மோடி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வங்கி மோசடி தொடர்பான வழக்கில் நீரவ் மோடியின் சகோதரர் நேகல் தீபக் மோடியும் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். நேகல் மோடியை கைது செய்து இந்தியாவுக்கு நாடு கடத்த வேண்டும் என்ற மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்று அமெரிக்க அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. ஜார்க்கண்டின் ராம்கர் மாவட்டத்தில் சட்டவிரோத சுரங்கத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் 4 பேர் உயிரிழந்தனர். ஜார்க்கண்ட் மாநிலம் ராம்கர் மாவட்டத்தில் உள்ள கர்மா என்ற பகுதியில் உள்ள மத்திய நிலக்கரி நிறுவனத்துக்கு சொந்தமான சுரங்கம் உள்ளது. அதன் வெளிப்புறத்தில் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணி நடைபெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலக்கரி சுரங்கத்தில் இன்று அதிகாலை தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சுரங்கத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்து வந்தனர். இந்த சம்பவத்தில் 4 தொழிலாளர்கள் உயிரிழந்த நிலையில் அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திமுக ஆட்சியில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இல்லாத துறைகளே இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் விமர்சனம் செய்துள்ளார். அஇஅதிமுக சார்பில் மேற்கொள்ளவிருக்கும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர், இந்த புரட்சி சுற்றுப்பயணத்தில் மக்களை எழுச்சிமிக்கவர்களாக மாற்றுவதே தமது நோக்கம் என்றும், வெற்றிகரமான ஒரு தமிழ்நாட்டை மீண்டும் உருவாக்குவதே இந்த சுற்றுப்பயணத்தின் லட்சியம் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இல்லாத துறைகளே இல்லை என்றும், இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திற்கு தேவையா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். பள்ளிக்கூடங்களில் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெற்று விளம்பரங்களில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருகிறார் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஊட்டி அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியர் ஒருவர் 21 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வெளிவந்துள்ள செய்திகள் மனதை உலுக்குவதாக தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் படிக்கும் பெண் குழந்தைகளிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபடும் அளவுக்கு அந்த ஆசிரியருக்கு தைரியம் எப்படி வந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், திமுக ஆட்சியில் சீரழிந்து வரும் சட்டம் ஒழுங்கால் குற்றங்கள் நடைபெறும் கூடாரங்களாக பள்ளிக்கூடங்கள் மாறிவரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது மிகவும் கொடூரமானது என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெற்று விளம்பரங்களில் மட்டுமே அக்கறை காட்டி வருவதாக நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.